Hello friends, welcome to my channel.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு. எங்க காலையில எங்கிட்ட கிளம்பிட்ட போல.
இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வையம்பட்டியை வந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
இது வேறயா?
வையம்பட்டி ரொம்ப அழகான ஊர். அந்த ஊரை நம்ம இப்போ சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் அடித்து சுற்றி பார்க்கலாம்.
ஆமா ஆமா, அழகான ஊரு தான், நீங்களே சொல்லிக்கங்க.
இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஏன் தண்டவாளத்துல தலைய வைக்க போறியா?
ஏய் சும்மா இருப்பா, இப்போ ஒரு ட்ரெயின் வரும், அதை பார்க்க தான் வந்து போய்கிட்டு இருக்கோம்.
பிரைன் இல்லாதவனே ட்ரெயினை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
பார்த்துருக்கோம்டா, நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு தாட்டி வீடியோவில் வந்து காமிப்போம்டா. பார்த்தீங்கன்னா இது வந்து R S road,
R S ரோடுனா
railway station road. இது கூட தெரியாதா?
எனக்கெல்லாம் தெரியும், உனக்கு தெரியுதான்னு டெஸ்ட் பண்ணேன்.
சரி சரி, ஓவரா பேசாத, வீடியோ மட்டும் பாரு.
என்னடா இந்த வண்டியில போய்கிட்டு இருக்க?
வேணா ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்துட்டு வா.
சரி, நீ எந்த வண்டியிலயே போ, எனக்கு தேவையில்ல. இப்ப எதுக்கு இங்க வந்தா? முத க- என்னத்த காமிக்கணுமோ அதை கண்ணுல காமிடா. டேய் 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 டேய், எங்கடா பதறக்குள்ள விடுற? டேய்
பதறாத பதறாத, நிப்பாட்டிட்டேன்.
என்னடா பண்ற இங்க வந்து? ஓ, ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கியா? சரி சரி சரி, சீக்கிரம் போ, ட்ரெயினை பார்க்கலாம். ஓடு ஓடு.
ஆமா வா வா, ஹாரன் சத்தம் வேற கேட்குது, ட்ரெயின் வரப்போகுது போல. ஓடு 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 ஓடு.
என்னடா ட்ரெயின் அடுத்த தண்டவாளத்துல போகுது? உண்மையிலேயே ட்ரெயின் அந்த ஸ்பீட்ல தான் போகுதாடா? ஏன்டா எடிட்டிங்கிற பேர்ல கொலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா டேய் டேய் டேய். ஆ ஆ வையம்பட்டி.
சரி சரி, அவ்வளோதான். இங்கேருந்து கிளம்பலாமா? இங்கேருந்து கிளம்பி அடுத்த ஸ்பாட்டுக்கு போகலாம்.
அடுத்த ஸ்பாட்டா? அப்ப நீ இன்னைக்கு வச்சு செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டியா? சரி சரி, ரோட்ல பார்த்து போ, ஹெல்மெட்லாம் நல்லா போட்டுக்க.
நம்ம பார்த்து போனாலும் நமக்குள்ளேயே நாலு பேர் வர்றாங்க பாரு, என்னதான் பண்றது அவங்களெல்லாம்.
டேய் டேய், வண்டியை நிப்பாட்டா, வண்டியை நிப்பாட்டா, வண்டியை நிப்பாட்டா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நீ வாட்டை கொண்டு போய் விட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாத, அவ்வளவுதான். அப்புறம்
டேய் போடா, வாயை கழுவுடா முத. வந்ததுலேருந்து அவசகுணமாவே பேசிக்கிட்டு இருக்க.
சரி சரி, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்ட. முன்னாடி காரு ஆட்டோ எல்லாம் போய்கிட்டு இருக்கு, நீ வேற வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க.
வையம்பட்டி வந்தாச்சு.
டேய் குறுக்க யாரா பேசுறது? அப்புறம் என்ன ஏன்டா கூட்டிட்டு வந்த கமெண்ட்ரி பண்றதுக்கு? ஆ
சரி விடு விடு, எல்லாம் நம்ம ஆளுக தான், கோவப்படாத.
திருப்பி எங்கடா கிளம்பிட்ட?
ஏலே தம்பி, இந்த தண்டவாளம் எது வரைக்கும் போதுல?
யோ இது ரோடியா?
நீங்க ஒண்ணு தெரியாம பேசாதீங்க. எங்க ஊர்ல நாங்க இந்த தண்டவாளம் தான் சொல்லுவோம்.
யோ எங்க இருந்தே ஆளை கூட்டு வர? நான் போறேன் போயா.
டேய் நில்லு நில்லு நில்லு, உனக்கு வேலை இருக்குடா, நீ இருடா. அவன் பேச்செல்லாம் நீ கேட்காதடா.
அப்புறம் என்னையா வந்ததுல இருந்து எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா லூசு மாதிரி.
சரி அவனை விடு, நம்ம அடுத்த நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்து போலாம்.
இன்னும் இருக்கா? சரி போ போ, அடுத்த ஸ்பாட் எங்க? சீக்கிரம் போ கொஞ்சம்.
போறேன் பாரு, எல்லாம் எங்க போறோம் எங்க வரோம்லாம் சொல்ல முடியாது, பார்த்துக்கிட்டே இரு. வையம்பட்டி இவ்வளவு அழகா இருக்கு, இதை பாக்குறதுக்கு வந்து உனக்கு வந்து நோகுதா?
நீ வேற பேசாம வண்டியை ஓட்டு, பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டி எங்கிட்ட கொண்டு போய் விட்டுறாதடா. நீ வண்டி ஓட்டுறதே சரியில்லை, பார்த்துக்கிட்டே இரு. ஆமா
யாரு எனக்கே வா, நீ வாயை மூடிக்கிட்டு வா, நான் எப்படி வண்டி ஓட்டுறேன்னு மட்டும் நீ அமைதியா பாரு. வையம்பட்டியை பாரு, வையம்பட்டி எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருடா.
சரிடா பாக்குறேன் பாக்குறேன். நீ வேற இடையில வையம்பட்டி அழகா இருக்கு வையம்பட்டி அழகா இருக்குன்னா எப்படா பார்க்க தோணும்? ஏய் பஸ்ஸுடா. அவன் என்கிட்ட ஓரமா போயிட்டான். நீ வாட்டுக்கு பார்த்து போ, பார்த்துக்க. டேய் தாத்தாடா தாத்தாடா. ஆமா தாத்தா வராரு, வண்டியில உழுக போறாரு.
சரி சரி, நான் மாத்துக்கு சுத்தம், நான் வண்டியில பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு, அப்படியே இங்க நான் கொஞ்சம் இடையில போய் வளைச்சிருவான்.
டேய் வந்ததை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போடா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அப்புறமா வளைச்சிட்டு வாடா. காலையிலே வந்துட்டு ஜுஜுபி காட்டிக்கிட்டு இருக்கான்.
ஜுஜுபியும் காட்டல ஒன்றும் காட்டல, வண்டியில பெட்ரோல் கம்மியா இருக்கு. அப்புறம் பாதியிலே நின்னுச்சுன்னு வையே, அப்புறம் ரெண்டு பேரும் இறங்கி தள்ளிக்கிட்டு வர வேண்டியதுதான் வண்டியை.
சரி சரி, உன் கூட வந்த பாத்துக்கு நீ வண்டியை தள்ள விட்டாலும் வண்டியை தள்ள விட்டுருவ. வேணாம் வேணாம், திருப்பு திருப்பு. ஏய் அந்த பையன் என்னடா பண்றான்? ஏய் ஏய்
இங்கிட்டு மண்டையை விடுறான், அங்கிட்டு வண்டியை விடுறான், என்னதான்டா பண்றது வண்டி ஓட்டும் போது? நீ வேற கூக்குன்னு கத்திக்கிட்டு இருக்க. ஆ
டேய் நான் கத்துறது தானே நீ வண்டியை கரெக்டா ஓட்டணும். சரி வண்டி எப்படா வளைச்ச?
அதெல்லாம் நீ கண்ணை மூடி திறக்கங்காட்டி வளைச்சிருவேன். சரி, இது என்ன ரோடுன்னு கேட்கவே இல்லை, நானும் சொல்லவே இல்லை.
ஆமா, நான் என்ன உன்ட பேட்டி எடுக்க வந்திருக்கேன், இது என்ன ரோடுன்னு கேட்கறதுக்கு? நீனா சொன்னா சொல்லு, உன் சப்ஸ்கிரைபர் தான் பார்க்க போறாங்க, சொல்லாட்டி போடா.
இது வந்து கரூர் ரோடு, வையம்பட்டியிலேருந்து பாலவிழுது வழியாக கரூர் போகிற ரூட்டு. சரி, இப்போ அந்த ரூட்டை வந்து பார்த்துட்டு நம்ம திருப்பி போகிறோம்.
திருப்பி எங்கடா போற? வெயில் வர ஆரம்பிச்சிச்சுடா, வீட்டுக்கு கொண்டு இறக்கவே விட மாட்டியாடா நீ இப்ப?
ஏன்டா இப்போதானே நான் வந்தோம், அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு பறக்குறேன். அமைதியா ஏறி வா. என்ன என் வண்டியில தானே வச்சு கூட்டிகிட்டு போறேன், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய், காலையில பசிக்குதுடா, பச்சை தண்ணி கூட கொடுக்காம இப்படி இழுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு போன வீட்டுக்கு போன துடிக்கிறாங்களாம். சரி, இப்ப இப்ப எங்கிட்டு போக போறா?
நம்ம வையம்பட்டியில இருக்கிற அறிஞர் அண்ணா ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு.
டேய், நீ தான் பிளஸ் டூ முடிச்சிட்டீலடா, அப்புறம் எதுக்குடா ஸ்கூலுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க?
நீ வேற, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஒன்றும் கண்டென்ட் கிடைக்கல, இப்படியே வையம்பட்டி தான் சுத்திக்கிட்டு அலையணும். பத்தியா, இப்போ இங்கே முடிச்சிட்டோமா, அடுத்து வா விஜிஎன் ஸ்கூலுக்கு போவோம். செம்மையா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைலாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். ஒன் டு ஃபிஃப்த் வரையும் செம்மையா டெக்கரேஷன்லாம் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஆர்வமா வந்து ஸ்கூலுக்கு வர்ற மாதிரி வந்து ஸ்மார்ட் கிளாஸோட வச்சிருக்காங்களாம்ல.
ஆமா, எல்லா ஏரியால இருந்தும் பஸ் வசதி வந்து இருக்கான். இங்க பத்தியா, நம்ம நிற்கும் போதே ஒரு பஸ் வருதா பாரு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்கூலுக்குள்ளே பஸ்ஸை கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. பத்தியா, இங்கே ஒரு பஸ் போகுது பாரு. பத்தியா, பிள்ளைங்கெல்லாம் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, சரி அடுத்து எங்க?
அடுத்து நம்ம ஸ்கூல் தான், வையம்பட்டி பஞ்சாயத்து ஸ்கூலு.
நம்ம ஸ்கூலா? என்ன விலைக்கு எழுதியா கொடுத்தாங்க உனக்கு?
டேய், இந்த ஸ்கூல்ல நான் படித்த ஸ்கூல்டா, உரிமையோட நான் சொல்ல வேண்டாம் என் ஸ்கூலுன்னு.
சரி போதும் போதும், பசிக்குது, வீட்டுல கொண்டு என்னை இறக்கி விடு.
ஏய், இறங்கி நடந்து போடா. டாட்டா, பாய் பாய்.